இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
1857ஆம் ஆண்டு முதல் 1947 வரை நேரடி பிரிட்டிஷ் ஆட்சியின் கீழ் இந்தியா அடிமைப்பட்டிருந்தது. டிசம்பர் 1929ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த லாகூர் மாநாட்டில் பூரண சுயராஜ்யம் என்று முழுமையான சுதந்திர கோரிக்கையை விடுதலை போராட்ட இயக்கமான இந்திய தேசிய காங்கிரஸ் அறிவித்தது. அந்த மாநாட்டில் ஜனவரி மாதம் 26ஆம் தேதியை சுதந்திர தினமாக கொண்டாடுமாறு இந்தியர்களை கேட்டுக்கொண்டது. சொல்லப்போனால் இந்தியா சுதந்திரம் அடையும் வரை ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 26ஆம் தேதியே சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்டு வந்தது. தொடர்ந்து 1939ஆம் ஆண்டு நவம்பர் 15ஆம் தேதி சுதந்திர இந்தியாவுக்கான தனித்த அரசியலமைப்பு சபையை உருவாக்க காங்கிரஸ் ஆங்கிலேய ஆட்சியாளர்களை வலியுறுத்தியது. இதன் விளைவாக 1946ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கேபினட் மிஷன் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற தேர்தல்கள் மூலம் அரசியலமைப்பு சபை உருவாக்கப்பட்டது. இதில் நேரு, பட்டேல், அம்பேத்கர் ஆகிய முக்கிய தலைவர்களுடன் 389 பேர் உறுப்பினர்களாக இடம்பெற்றிருந்தனர். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு இந்த எண்ணிக்கை 299ஆக குறைக்கப்பட்டது. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தலைமையில் இந்த சபையின் முதல் கூட்டம் 1946ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி நடந்தது. வேக வேகமாக டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் வரைவு குழு அமைக்கப்பட்டு அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குவதற்கான பணிகள் தொடங்கப்பட்டன. 11 அமர்வுகளில் அரசியல் அமைப்பு சட்டம் விவாதிக்கப்பட்டது. இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டத்தை இயற்ற சுமார் 2 ஆண்டுகள் 11 மாதங்கள் மற்றும் 18 நாட்கள் பிடித்தது. இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம்தான் உலகிலேயே மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டமாகும். இது 1,45,000 வார்த்தைகள் கொண்ட மிக நீளமான அரசியலமைப்பு சட்டமாகும். மாறாக வல்லரசு நாடான அமெரிக்காவின் அரசியலமைப்பில் வெறும் 4400 வார்த்தைகளே உள்ளன. இதில் 22 பகுதிகள் மற்றும் 8 அட்டவணைகளில் 395 பொது விதிகள் உள்ளன. அதன் பின் பல திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டு தற்போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் 25 பகுதிகள், 448 பொது விதிகள், 12 அட்டவணைகள் உள்ளன.
மத்திய அரசு மற்றும் மாநில அரசுகள் எல்லாவற்றிற்கும் அரசியல் அமைப்பு பொதுவானது. இதில் சில மத்திய அரசின் கட்டுப்பாட்டிலும், சில மாநிலங்களின் அதிகாரத்திலும் மற்றும் சில மத்திய மாநில அரசுகளின் பொது அதிகாரத்திலும் இருக்கும் வகையில் அரசியல் அமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது. ஹிந்தியிலும் ஆங்கிலத்திலும் கையால் எழுதப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரதிகள் இந்திய நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள நூலகத்தில் ஹீலியம் நிரப்பப்பட்ட பெட்டிகளில் வைத்து பாதுகாக்கப்படுகின்றன. முற்போக்கான அனைவரையும் உள்ளடக்கிய குடிமக்களின் உரிமைகளை பாதுகாக்கும் இந்திய அரசியல் சாசனம் குடிமக்களின் கடமைகளையும் வலியுறுத்துகிறது. இந்திய அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இந்திய அரசியலமைப்பு சட்டம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 26ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைப்படுத்திய தினத்தை ஆண்டுதோறும் குடியரசு தினமாக கொண்டாடி வருகிறோம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்ற பாடுபட்ட அனைவருக்கும் மரியாதை செலுத்தும் வகையில் 2014ஆம் ஆண்டு முதன்முறையாக பிரதமராக பதவியேற்ற பிரதமர் மோடி நவம்பர் 26ஆம் தேதியை இந்திய அரசியலமைப்பு தினம் அல்லது தேசிய சட்ட தினம் என்று அறிவித்தார். 2015ஆம் ஆண்டிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 26ஆம் தேதி இந்திய அரசியலமைப்பு தினம் அல்லது தேசிய சட்ட தினமாக நாடெங்கும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டம் வலியுறுத்தும் நீதி, சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகிய விழுமியங்களை மதிக்கும் விதமாக இந்த தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. இந்திய அரசியலமைப்பு உருவாகி 75 ஆண்டு விழா நிறைவடைகிறது. இதனை கொண்டாடும் விதமாக ஹமாரா சம்விதான் ஹமாரா ஸ்வாபிமான் என்ற தலைப்பில் நாடெங்கும் இந்த ஆண்டு முழுவதும் கொண்டாட திட்டமிடப்பட்டிருக்கிறது.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.